ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமானவர்களே, அன்பு தாய் அன்னை மரியாவின் பாசமான பக்தர்களே, நற்செய்தியாளர் லூக்கா தனது நூலை இவ்வாறு தொடங்குகிறார். மாண்புமிகு தெயோபில் அவர்களே, நம்மிடையே நிறைவேறிய நிகழ்ச்சிகளை முறைப்படுத்தி ஒரு வரலாறு எழுத பலர் முயன்றுள்ளனர். தொடக்க முதல் நேரில் கண்டும் இறைவார்த்தையை அறிவித்தும் வந்த ஊழியர் நம்மிடம் ஒப்படைத்துள்ளவாறே எழுத முயன்றனர். அதுபோலவே நானும் எல்லாவற்றையும் தொடக்கத்திலிருந்தே கருத்தாய் ஆய்ந்து நீர் கேட்டறிந்தவை உறுதியானவை என்று தெரிந்து கொள்ளும் பொருட்டு அவற்றை ஒழுங்குபடுத்தி உமக்கு எழுதுவது நலம் என கண்டேன். பிரபலமில்லாத நாசரேத்தின் எளிய வீட்டில் அன்றொரு நாள் நடந்த நிகழ்ச்சிகளுக்கு யார் சாட்சியாக இருக்கக்கூடும்? மரியா மட்டும்தான். மங்கள வார்த்தை அறிவிப்பு நிகழ்ச்சி வாய்மொழி வழியாக திரு அவையின் நினைவுக்கு ஒப்படைக்கப்பட்டது. அதற்கு சாட்சியாக இருந்த மரியாவால் மட்டும்தான். மரியாவும் எலிசபெத்தும் சந்தித்ததற்கு சாட்சி யார்? பெத்லெகேமில் நிகழ்ந்த அனைத்திற்கும் சாட்சி யார்? ஓய்வெடுக்க இடம் தேடி அலைந்த அவர்களுக்கு இறுதியாக தாழ்மையான மாடடை குடில்தானே கிடைத்தது. அதை பற்றிய நிகழ்வுகளுக்கெல்லாம் யார் சாட்சி? மரியாவை தவிர வேறெவரும் ஆண்டவரின் பிறப்பு நிகழ்வுகளுக்கு நம்பகமான சாட்சியாக இருக்க இயலாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு மீண்டும் அந்த தாயின் குரலுக்கு செவி கொடுப்போம். தம் அன்பு மகன் மீதும் நம்மீதும் அளவில்லா அன்பு கொண்டு பேசும் அந்த தாயின் குரலின் இன்ப அதிர்வுகளும் மென்மையும் கனிவும் நம் உள்ளத்தை கொள்ளை கொள்ளட்டும். ஆலயத்தில் ஆண்டவர் ஒப்பு கொடுக்கப்பட்டது. பச்சிளங்குழந்தையோடு அவர்கள் எகிப்துக்கு தப்பி ஓடியது. காணாமற் போன ஆண்டவரை ஆலயத்தில் மீண்டும் கண்டுபிடித்தது. இவற்றுக்கெல்லாம் உணர்வு பூர்வமான உண்மையான சாட்சி நம் அன்பு தாய் மரியா மட்டும்தான். நம் கிராமங்களில் குழந்தைகள் தங்கள் அன்னையரிடம் அம்மா கதை சொல்லு என்று கேட்கலாம். இன்றைக்கு நம் அன்பு தாய் மரியாவை பார்த்து நாம் எல்லாரும் கேட்போம், அம்மா உம் வாழ்க்கை கதையை சொல்லுங்கள், உம் மகனை பற்றி சொல்லுங்கள், உங்களுடைய நற்செய்தியை எங்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று கேட்போம். இன்றைக்கு மங்கள வார்த்தை பெருவிழா. அந்த நிகழ்வை அந்த தாயின் குரலில் கேட்போம்.
நான் நாசரேத்தில் என்னுடைய இல்லத்தில் வசித்து வந்தேன். எங்கள் குடும்பம், எங்கள் கிராமம் யாருக்குமே தெரியாது. விவிலியத்திலே ஒருமுறை கூட எங்கள் ஊர் நாசரேத்து குறிப்பிடப்படவில்லை என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். நாங்கள் ஏழைகள்தான். பாறைகளை குடைந்து சில கற்களை எடுத்து எங்கள் வீட்டை கட்டியிருந்தோம். ஒவ்வொரு நாளும் தியாகம்தான். தியாகம் செய்தால்தானே உண்மையான மகிழ்ச்சி இருக்கப் போகிறது. எனக்கு திருப்பாடல் முப்பத்தி ஏழு நினைவுக்கு வந்தது. ஆண்டவரை நம்பு, நலமானதைச் செய், நாட்டில் குடியிரு, நம்பத்தக்கவராய் நடந்து கொள் என்று நான் வாசித்ததை பலமுறை நினைத்து பார்த்திருக்கிறேன். ஆண்டவரில் மகிழ்ச்சிக்குள் உன் உள்ளத்து விருப்பங்களையெல்லாம் அவர் நிறைவேற்றுவார் என்றும் கூட நான் திருப்பாடலிலே வாசித்திருக்கிறேன். நான் ஜெபத்தில் கடவுளை கண்டேன், வானத்தில் கண்டேன், விண்மீன்களில் கண்டேன், மலர்களில் கண்டேன், ஏழை எளியவர்களில் கடவுளை கண்டேன். பொல்லாரின் திரளான செல்வத்தை விட நல்லாரின் சிறிதளவு பொருளே போதுமென்று திருப்பாடல் எனக்கு உரைத்தது. தியானித்தேன் பல மணி நேரம். என் மக்களுக்கு கடவுளளித்த வாக்குறுதி மீண்டும் மீண்டும் எனக்கு நினைவுக்கு வந்தது. உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று தொடக்க நூலிலே சொன்ன வாக்குறுதி மீண்டும் மீண்டும் என் நினைவுக்கு வந்தது. யூதாவை விட்டு செங்கோல் அகலாது என்று தொடக்க நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதே, அதையும் நான் நினைத்து பார்த்தேன். அதிலும் முக்கியமாக எசாயா இறைவாக்கினர் முன்னறிவித்தது, கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவர் இம்மானுவேல் எனப்படுவார் என்றெல்லாம் சொன்னதும் என் நினைவில் இருந்தது. அதையெல்லாம் சிந்திக்கும்போது ஒரு விதத்திலே என் இதயம் என் நெஞ்சை விட்டு வெளியே வந்துவிடும் போல இருந்தது. எசாயா மீண்டும் உரைத்தது, இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டனர். மரண நிழல் படும் நாட்டில் உள்ளோருக்கு ஒளி உதித்தது. நமக்காக குழந்தை பிறந்தது, நமக்கு ஒரு மகன் தரப்பட்டுள்ளார் என்றெல்லாம் வாசித்த போது உண்மையாகவே நானும் என் மக்களோடு சேர்ந்து மகிழ்ந்தேன். இவற்றையெல்லாம் சிந்தித்து கொண்டு அமைதியாக என் எளிய வீட்டில் ஜெபித்து கொண்டிருந்த போதுதான் திடீரென்று ஒரு பேரொளி. என் முன்னே அடையாளம் தெரியாத ஒரு ஆள் முழந்தாளிட்டு கொண்டு பயமாக இருந்தது. நீ யார்? எங்கிருந்து வருகிறாய்? என்ன வேண்டுமென்று கேட்க வேண்டும் போல் இருந்தது. ஆனால் அந்த தூதன் புன்முறுவலோடு, மகிழ்ச்சியாயிரு, அருள்மிக பெற்றவரே, ஆண்டவர் உம்மோடு என்றார். மகிழ்வதா? அடையாளம் தெரியாத அந்த தூதர் திடீரென்று என் வீட்டில் நுழைந்தவர், என் வாழ்வில் நுழைந்தவர் இப்படி சொல்கிறாரே என்று நினைத்தேன். விவிலியத்தில் மீட்பு செய்திகள் எல்லாம் இவ்வாறு தானே தொடங்கின என்பதும் நினைவுக்கு வந்தது. அவற்றையெல்லாம் பலமுறை சிந்தித்திருக்கிறேன். குறிப்பாக செப்பானியா இறைவாக்கினர், மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, இஸ்ரவேலே ஆரவாரம் செய், மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி, சீயோனே அஞ்ச வேண்டாம், மனம் தளர வேண்டாம், உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில், அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர், உன் பொருட்டு மகிழ்ந்து களி கூறுவார், தம் அன்பினால் புத்துயிர் அளிப்பார், உன்னை குறித்து மகிழ்ந்து பாடுவார் என்றெல்லாம் நான் வாசித்திருக்கிறேன். அருள்மிக பெற்றவரா? அதுவும் நானா? என் நாடி நரம்புகளெல்லாம் புடைத்து கொண்டன. கடவுள் என்னை நினைத்தாரே! எந்த முக்கியமான ஒரு நபரும் அந்த காலகட்டத்தில் என் வீடு தேடி வந்திருக்க மாட்டார்களே. எனது குழப்பம் புரிந்தது போல அந்த வானதூதருக்கு. மரியே, அஞ்சாதே, கடவுளின் அருளை அடைந்துள்ளீர். கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பீர். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னதரின் மகன் எனப்படுவார். தாவீதின் அரியணையில் அரசாள்வார். அவருடைய அரசுக்கு முடிவே இராது. மெல்ல மெல்ல எனக்கு புரிய ஆரம்பித்தது. முதல் பெற்றோரின் பாவத்திற்கு பிறகு அறிவிக்கப்பட்ட அந்த பெண் ஒருவேளை நான்தானோ? எசாயா கன்னி கருத்தாங்கி மகனை பெறுவார் என்று சொன்னாரே, அதுவும் நான்தானோ? நான் தாயாக வேண்டும். கடவுளும் மக்கள் அனைவரும் பல நூற்றாண்டுகளாக காத்திருந்த தாயாக வேண்டும். என் உணர்வுகளை என்னவென்று சொல்வது? எதிர்பாராத புயலின் சுழற்காற்றில் சிக்கியது போல ஒரு உணர்வு. அதே நேரத்தில் நான் வயது வந்த நாளிலிருந்து கடவுளுக்கு பணிபுரிய வேண்டும், அதற்காக கன்னியாகவே இருக்க வேண்டும் என்று வாக்களித்ததும் நினைவுக்கு வந்தது. யோசேப்புக்கு உரிய காலத்தில் இதை சொல்ல வேண்டுமென்று நினைத்தேன். அதற்குள் இப்படி ஒரு நிகழ்வு.
பலியை அல்ல, அன்பையே விரும்புகிறேன் என்று ஒசாயா சொன்னதும் நினைவுக்கு வந்தது. இளைஞன் கன்னிப்பெண்ணை மணப்பது போல் உன்னை மணந்து கொள்வார். மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல உன் கடவுள் உன்னில் மகிழ்வார் என்று சொன்னது. உன்னை உருவாக்கியவரே உன் கணவராயிருப்பார் என்று சொன்னது எல்லாம் நினைவுக்கு வந்தது. இருந்தாலும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, இது எவ்வாறு முடியும்? நானோ கணவனை அறியேனே என்றேன் வானதூதரிடம். உடனே அவருடைய பதில், தூய ஆவி உன்மீது வருவார், உன்னதரின் வல்லமை உன்மேல் நிழலிடும். அந்த குழந்தை தூயவர், கடவுளின் மகன். இதோ உன் உறவினர் எலிசபெத்தும் முதிர்ந்த வயதில் மலடி எனப்பட்ட அவர் கருவுற்று ஆறாம் மாதத்திலே இருக்கிறார். கடவுளால் முடியாதது எதுவுமில்லை என்றார். எலிசபெத்தா? எனக்கு தெரியும் எவ்வாறு அவர் பல ஆண்டுகளாக குழந்தைக்காக காத்திருந்தார் என்று. ஆம், கடவுளால் முடியாதது எதுவுமில்லை என்று கடவுளே தூதர் வழியாக சொல்லிவிட்டார். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று பதில் சொன்னேன். பறவைகள் பாடத் தொடங்குவது போல இருக்கின்றது. வானம் மீண்டும் ஒளிர்கின்றது புதிதாக. ஆம் என்று சொன்னதற்காக எல்லாரும் மகிழ்வது போல இருக்கின்றது. ஒரு புதிய அத்தியாயம் என் வாழ்வில் தொடங்கிவிட்டது. எனக்கு மட்டுமல்ல, மனுக்குலத்திற்கே. தூதர் என்னை விட்டு அகன்றார். சுற்றிலும் பார்க்கிறேன். என் வீடு மாளிகையாகவில்லை, அதே பழைய எளிய வீடுதான். என் பாதங்களை பார்க்கிறேன். என் வீடு ஏரோதின் அரண்மனை போல மாறவில்லை. பளிங்கிக் கற்கள் எதுவும் புதிதாக இல்லை. என் ஆடைகள் மின்னி துலங்கவில்லை. எல்லாம் பழையபடிதான் இருந்தது. ஆனால் என் வாழ்வு மாறியது. எல்லாம் வல்லவர் என்னில் நுழைந்து விட்டார். எக்காலத்திலும் நடைபெறாத அற்புதம் என் கருப்பையிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. முடிவே இல்லாதவர் என்னில் வாழத் தொடங்கிவிட்டார். எல்லாம் வல்லவர் சிறிய குழந்தையாக என்னிலே வளர்ந்து கொண்டிருக்கிறார். நான் யாரிடம் இவற்றையெல்லாம் சொல்ல முடியும்? எலிசபெத்திடம்தான் நான் போகிறேன். என் வாழ்க்கையே ஒரு பயணம்தான். அவருக்காக வாழ்வேன். அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவேன். அவருக்காக துன்புறுவேன். அவர் கட்டளைப்படி உங்களை என் பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வேன். என் மனநிலையோடு அவருக்காக எப்போதும் காத்திருங்கள். என் மனநிலையோடு ஒவ்வொரு நாளும் அவரை பெற்றெடுங்கள். என் மனநிலையோடு ஒவ்வொரு நாளும் அவரை மற்றவர்களுக்கு கொடுங்கள்.